தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி கலைஞரின் கனவு இல்லம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் குடிசையில்லா தமிழ்நாடு. ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சம் வீடுகள். ஒரு வீட்டின் மதிப்பீடு மூன்று புள்ளி ஐந்து லட்சம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முடிக்கப்பட்டு அந்த பணி திறக்கின்ற நிலை இருந்தது. ஏறத்தாழ சுமார் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பு திராவிட கட்டடக்கலையும் பல்லவ கட்டடக்கலையும் இணைந்து கட்டப்பட்டது தான் இந்த வள்ளுவர் கோட்டம். திருவாரூர் ஆழித்தேரை மாதிரி வடிவமாக கொண்டு கல்தேர் கலை சிற்பம் வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்டது. உயரம் நூற்றி இருபத்தி எட்டு அடி அந்த உயரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அரங்கத்தினுடைய நடுவில் எந்த தூணும் குறுக்கிடாதபடி பிரம்மாண்டமாக அறுபத்தி ஏழு மீட்டர் நீளமும் முப்பத்தி ஒரு மீட்டர் அகலமும் கொண்டது அந்த அரங்கம். நாலாயிரம் பேர் உட்காரக்கூடிய சிறப்பான ஒரு மையப்பகுதியில் சென்னையில் அது அமைந்திருந்தது. ஒரு பத்தாண்டு காலமாக அது பாராமுகமாக பாழ்பட்டு கிடந்த இந்த நிலையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே அதற்கு முக்கியத்துவம் தந்து அதில் சீரமைக்க வேண்டும், புனரமைக்க வேண்டும் என்று எங்கள் துறைக்கு ஆணை பிறப்பித்தார்கள். அந்த வகையில் அரசு ஆணை நூற்றி பதினாறு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி அன்று அரசு ஆணை எண்பது கோடி ரூபாயில் புனரமைக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற நவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி அது எப்பொழுதும் பார்வையாளர் வந்து பார்ப்பதற்கும் பொதுவான காரியங்களை பயன்படுத்துவதற்கும் கூட்டரங்கத்தை பயன்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டதன் அடிப்படையில் இப்பொழுது கலையரங்கம், குரல் மாட கூரை புனரமைக்கிற பணி, தரை புதுப்பித்தல், தூண்கள், நுழைவாயில் பகுதியில் சிறப்பு வேலைப்பாடுகள், மாற்றுத்திறனாளிகள் நடைபாதை, உணவுக்கூடம், விற்பனை மையம், மழைநீர் வடிகால் வசதிகள், அதனை ஒட்டி ரெண்டு லட்சம் கொள்ளளவு கொண்ட நீர் சேமிப்பு தொட்டி அமைத்தல், செயற்கை நீரூற்று அமைத்தல், ஒலி ஒளி காட்சிகள் அமைத்தல், கூட்டரங்கம் மற்றும் குரல் மாநகரத்திலே குளிர்சாதன வசதிகள் முழுமையாக செய்வது, தீத்தடுப்பு வசதிகளை செய்வது, நுழைவாயில் புதுப்பிக்கின்ற பணிகள், உயர் மின் அழுத்தம் ஹெச்டி லைன் அதையும் அதில் பொருத்தி அது எப்பொழுதும் பிஸியாக இருக்கிற அளவுக்கு பண்ணணும்னு முதலமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்க அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை முடிக்கணும். ஆனாலும் இரவும் பகல் பாராமல் ரெண்டு ஷிஃப்ட்டு போட்டு வேலை செய்கிறதால முன்னமே அவைகள் வந்து பணிகள்லாம் நிறைவு செய்யப்பட்டு மீண்டும் முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்பதை நம்முடைய எழிலருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் எழிலன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் முத்தமிழறிஞரோட மருத்துவர், அவரோட இரவு நேர மருத்துவர். அவரின் சமூக நீதி கொள்கையால் மருத்துவம் பயின்று அந்த மருத்துவத்தை சிகிச்சை அளித்த வாய்ப்பு என் வாழ்நாள் பெருமிதம்.
இரவு பாடசாலையில் அவர் எனக்கு பரிசாக கொடுத்த பல புத்தகங்கள் ஒரு அரிய புத்தகம் socio political philosophy of Thiruvalluvar. இந்த புத்தகத்தை படிக்கும்போது முத்தமிழரின் கலைஞர் வள்ளுவத்தின் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்துள்ளார் என்ற உண்மை தெரிய வரும். ஆம், திராவிட தத்துவத்துக்கும் வள்ளுவத்துக்கும் மையப்புள்ளி முத்தமிழறிஞர் கலைஞர். பெரும் தலைவர்கள் வந்து சிந்தனை பொறியினால் பல திட்டங்கள் சமூகத்துக்கு பயன்பெறும். காலை ஒரு சிறிய குழந்தை பற்றியோட பள்ளிக்கூடம் வரும்போது தமிழ்நாட்டு முதல்வர் ஆய்வும் போது ஏமா சோகமா இருக்கேன்னு கேட்ட கேள்விதான் இன்று காலை சிற்றுண்டி திட்டம் பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு தலைமுறை தலைமுறையாக ஊட்டச்சத்து குறைபாடும் அறிவுத்தன்மையும் மேம்படுது. அதான் சிந்தனை பொறி. அதே போல் முத்தமிழரின் கலைஞர் வள்ளுவர் கோட்டத்தை தட்டி எழுப்பதற்கு சிந்தனை பொறை எந்த மாநிலத்தில் உருவாயிற்று என்றால் அது பஞ்சாப் மாநிலத்தில் உருவாயிற்று. அவர் பஞ்சாப் மாநிலத்திலிருந்து முதல்வராக பொறுப்பேற்றவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பஞ்சாபுக்கு ஏன் செல்கிறார் என்றால் நவீன தன்மையில் தமிழ் விவசாயத்தை பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நினைப்போடு பஞ்சாபில் இருக்கும் வேளாண் பல்கலைக்கழகம் போல் தமிழ்நாட்டில் ஒரு வேளாண் பல்கலைக்கழகம் உருவெடுக்க வேண்டும் என்ற சிந்தனை பொறிதான் கோயம்புத்தூரில் வேளாண் பல்கலைக்கழகம். அப்போது சீக்கியர்களோட புனித கோயிலுக்கு முத்தமிழர் கலைஞர் செல்கிறார். அந்த சீக்கியர்களோட முத்தமிழ் கலைஞர் செல்லும் போது அங்கு குருநானக்கன் படிப்பை பார்க்கிறார், வழிபாட்டை பார்க்கிறார். அங்க மனு தர்மம் கிடையாது, மனுசாஸ்திரம் கிடையாது, அங்க ஒரு சமத்துவ நெறி இருக்கிறது. புனித கோயிலுக்கு மைய பகுதிக்கு செல்கிறார். அந்த மைய பகுதியில் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் அந்த மைய பகுதியில் அந்த மைய பகுதியில் பேசலாம். மைய பகுதியில் வள்ளுவரை பத்தி பேசுறேன்னா கேளுங்க, வள்ளுவரை பத்தி பேச கேட்கணும்,
செல்வராஜ் உட்கார்ந்துகிட்டே பேசாண்டா, தத்துவங்களை சொல்றாங்க, வள்ளுவரை பற்றி சொல்றாங்க, அதுல தவறு இல்லை,
கேளுங்க.
நல்ல விஷயம் தானே. கேள்விக்கு வாங்க. இன்னொரு கேள்வி இருக்கு, கேள்விக்கு வாங்க.
கேள்விக்கு வர கேள்விக்கு
இன்னொரு கேள்வி
அட
நீங்க என்னைய பார்த்து பேசுங்க டாக்டர். கேள்விக்கு வாங்க, இன்னொரு கேள்விக்கு இடம் தரேன்.
அந்த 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 மையப்பகுதியில் அந்த வள்ளுவர் அந்த மையப்பகுதியில் வள்ளுவர் கோட்டத்தை அமைக்க முடிவெடுத்து இன்று தம் ஆயிரம் விளக்கு தொகுதியில் குப்பை கிடமாக இருந்த பகுதியை வள்ளுவர் கோட்டத்தை தட்டெழுப்பிய முத்தமிழ் கலைஞர்.
ஆக வள்ளுவருக்கு வாங்க, வள்ளுவர்கிட்ட வாங்க.
அதில் ஒரு சிறப்பு அம்சம் என்றால் சிறப்பு அம்சம் என்றால் மேல் தட்டத்தில் கருவறை போல் ஒரு அமைப்பை உருவாக்கி கணபதி சபதி உருவாக்கிய சிலையை கருவறை போல் உருவாக்கி அந்த கருவறையில் அனைவரும் செல்லலாம் என்று அகம விகுதியில் அகற்றிய வள்ளுவர் கோட்டம் தான் கலைஞரோட சிந்தனை.
கேள்வி என்ன ஒண்ணு இருக்கு
அதில் ஐயா சொல்வது போல், மாண்புமிகு அமைச்சர் சொல்வது போல், அந்த வள்ளுவர் கோட்டத்தில் சர்வதேச International Research Centre for Valluvar Studies என்ற அமைப்பு உருவாக்கப்படுமா என்று தாங்கள் வாயால கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள், பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டினுடைய சிற்பி கலைஞர் என்பதற்கு பல்வேறு அடையாளங்கள் எல்லாம் இங்கே பட்டியலிட்டு காட்டினார்கள். இப்பொழுது கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதை முதலமைச்சருடன் கலந்து பேசி வருங்காலங்களிலே அது கொண்டு வருவதற்கு அந்த அரசு முயற்சி எடுக்கும்.